சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் ஆறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை, ஆறாம் தேய்பிறை இரவு பத்து மணி வரை, பூசம் விண்மீன் இரவு ஒன்பது மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது திருக்குறள். துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் ஞான்றும் நஞ்சுண்பார் கல்லுண்பவர். கார்த்திகை திங்கள் தேல் வடிவ விருச்சிக வீடு, திரு நின்றியூர். முதலாம் திருமுறை. மூரன் முறுவல் வெண்ணகையுடையால் ஒரு பாகம் சாரன் மதி அதனோடுடன் சலபம் சடை வைத்த வீரன் மலி அழகார் பொழின்மிடையும் திருநின்றி ஊரன்கழல் அல்லாதனதுள்ளம் உணராதே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி. இரண்டாம் திருமுறை. தோடார் மலர் தூய்த்தொழு தொண்டர்கள் சொல்லீர் சேடார் உளச்சே இலையோடுடனாகி ஈடாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காடார் கடுவெடுவன் அனகருத்தே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையடுவார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், உளுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. கோன்னாரணன் அங்கம் தோள்மேல் கொண்டு கொழுமலராந்தன் சிரத்தைக் கையில் ஏந்தி காணார்களிற்றுருவைப் போர்வை மூடி கங்காள வேடராய் எங்கும் செல்வீர் நானாருமக்கு ஓர் வினைக்கேடனேன் நல்வினையும் தீவினையும் எல்லாம் முன்னே ஆனாய் அடியேனை அஞ்சேலென்னாய் ஆவடு தந்துரையுரையும் அமரரேரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆளையும் தானும் மரணெனத்தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் முப்பத்தி ஆறு. யோக சாதனையால் வாதனை கரனுக்கு ஒழியும் அவ்வியோகமும் இருமைத்து ஆகுமே கிரியை ஞானம் என பேதத்து ஆதன் ஆதிய தொழில் யோகம் ஏகமாம் பொருள் தேர்ந்து அது இது எனும் சுட்டு இறத்தல் மற்றையது இருவகைக்கும் போக வேண்டிடும் ஐம்புலன்களும் இறந்து அப்புலன் அவா ஒழித்தலால் போமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பயிற்றுப்பத்தந்தாதி. நடலை வாழ்வால் நாளும் கலன்றிட கடவதாகிய புன்னெறி கடந்து நின் சுடர்மிகுதாள்கள் சூடியே நாளும் தொடரும் நற்பணித் தொண்டருள் சேர்த்திடே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம்.